அந்த விரதத்தால அந்த எல்லாம் மலிதான்.
இன்றைக்கு சனமே இல்லை போல சந்தை.
ஓ, இன்றைக்கு அந்த பாரண விரதம் தானே.
தக்காளி 200 ரூபா.
கேரட்
கேரட் 260 ரூபா.
உருளைக்கிழங்கு
இது வந்து 600 ரூபா கிலோ.
என்ன குண்டு மண்ணானோ அதான் என்ன என்ன விலை?
சொல்ல மாட்டேன் 1000.
1000 கிலோ 100 ரூபா. நம்ம இங்கே இது என்ன மாம்பழம்? அம்பளவியே என்ன விலை?
கிலோ 200.
கிலோ அம்பளம் 200 ரூபா. அங்கே விளாட்டு இருக்கு. விளாட்டு
40 வருஷம்.
இல்லை இப்போ வந்து அருந்தல் அப்போ கொஞ்சம் விலை கூட தான் இருக்கும்.
கோயில் அவசர திரவியம், அவசர பொருட்கள், புது வீட்டு நாள் சாமான், அத்திவார சாமான், கோயில் கும்பாபிஷேக சாமான்.
ஆ
எங்களுக்கு இன்றைக்கு ஒரு விலை வரும், நாளைக்கு ஒரு விலை வரும்.
கிலோ 1300 ரூபா கொடுக்கணும்.
ஆமாம்.
ஸ்ரீ வெத்தில கடைன்னா இங்கேயும் தெரியும்.
தேடி கொடியாமத்தில் உண்மையில சொல்ல போனால் தேங்காய் மலிவு. இங்கே பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 210 ரூபாய் குடிக்கணுமா. நம்மளால இப்போ இந்த தேங்காய் என்ன விலை? இப்படி இது என்ன விலை வரும்? வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்தில் கொடிகாமத்தில் கொடிகாம சந்தையில். கொடிகாமத்துல தான் கொடுக்குற எல்லா இதுக்குமே வந்து தேங்காய் போடுறது. இந்த பார்த்தீங்கன்னா கன்சஸ்டி பாரணை. நேற்று பார்த்தீங்கன்னா சூரம்போர், இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பாரணை. அது பார்த்தீங்கன்னா மீன்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்கள் சரியான குறைவு. எங்களை மரக்கறி கூட ஆட்கள் நிற்கணும். அப்போ இன்றைக்கு என்ன மாதிரி மீன்களை விலை வரும், மரக்கறி என்ன விலை, வேறு தேங்காய் எல்லாம் இப்போ என்ன விலை போகுது எல்லாம் வந்து சொல்லலாம். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா கொடிகாமம் மீன் சந்தைக்கு வந்துக்கிறோம். இந்த பார்த்தீங்கன்னா கன்சஸ்டி பாரணுன்றபடியாக சனம் வந்து குறைவாக இருக்குது பாருங்க. கிட்டத்தட்ட 5 வியாபாரி பேர் இருக்கணும். அவர் அவரை காய்ச்சி பார்ப்போம். ஆமாம், என்ன மீனமா இது? பாலை மீன். என்ன விலை? 1000 ரூபா கிலோ. 1000 ரூபா என்ன? பாலை மீன் இருக்கு கிலோ 1000 ரூபா. வாழை மீன் இருக்கு. இது என்ன விலை? அம்மாவோட பேர் என்ன?
பூங்குழி.
எவ்வளோ காலமா மீன் வியாபாரம் செய்றீங்க?
40 வருஷம்.
40 வருஷம். ரைட் ரைட்டா. எப்படி இப்போ மீன் விலை இப்போ எப்படி ஏற்ற மாதிரி இருக்கம்மா?
இப்ப ரக்கம்.
இன்றைக்கு வியாபாரம் இல்லை இன்றைக்கு.
இன்றைக்கு இல்லை.
சரி, ஃபாரினர்படியா ஆகலைண்ணே.
ஓ
சரி அம்மா, ஓகேம்மா. சரி.
ஓகே.
அண்ணா இது பெரிய பாயம் ஒன்று இருக்கு. என்ன விலைண்ணா இது?
வாரம் அது கிலோ 1000.
கிலோ 1000 ரூபாண்ணா. இது என்ன மீன் அண்ணா?
இது துள்ளு மண்ணு.
இது என்ன விலை?
இதுவும் கிலோ 1000. இது சீலா.
சீலா என்ன விலை?
அது கிலோ 1000 ரூபா.
இது
இது சுவாப்பாறை.
சுவாப்பாறை என்ன விலை?
சுவாப்பாறை சின்னடி பாறை.
ரைட் ரைட். என்ன விலை?
இதுவும் கிலோ 1000. எல்லாம் வந்து விரதத்தால அந்த எல்லாம் மலிதான்.
இன்றைக்கு சனமே இல்லை போல சந்தை.
ஓ, இன்றைக்கு அந்த கந்தசாடி பாரண விரதம் தானே, அதால சனம் இல்லை.
அதால ஆனால் இங்கே கொடியாம சந்தைக்கு எங்கேருந்து மீன் வாடுறது?
ஓ, கூட எல்லா மீனும் வரும்.
எல்லா இடத்துக்கும் வரும்.
எல்லா மீனும் வரும்.
ஆ right right right. ஆ
இறால், கணவாய், பாறை, சுறான் எல்லா மீனுமே வரும்.
ரைட். அண்ணா எவ்வளோ வியாபாரம் செய்றீங்க?
15 வருஷம் செய்யும் கொடியா சந்தை.
15 வருஷம் செய்றீங்க. இங்கே கொடியாம சந்தா. சரி அண்ணா, ஓகேண்ணா.
ஓ, இப்போ கொஞ்சம் மீன் மேலேயே, நாளை அப்புறம் கொஞ்சம் விலை வரும்.
இப்போ எப்படி மீன் வெளியே ஏற்ற இருக்காங்க? நாளையிலேருந்து சரி எல்லாரும் மச்சி தான் இனிமேல்.
நாளை வந்து விலையா போகும். ஓ சரி.
சரி அண்ணா, ஓகேண்ணா. இது பாருங்க, சூட மீன் இருக்கு 100 ரூபா. இது வந்து கால் கிலோ 200 ரூபா. அது தெரியும். நான் மீன்கள் வந்துடுறாங்க பாருங்க.
பாறை என்ன பாறை?
பெரிய பாறை ஒன்று இருக்கு. எங்கேருந்து வருது எல்லாம்? எங்கேருந்து வருது?
இது இங்கே கற்கோளமாக நாங்கள் முன்னே மணக்காடு அப்படி எல்லா இடம் கொடுக்குறோம்.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட். எல்லா இடமும் வரும். என்ன என்ன கொடுப்பீங்க இந்த பாறை?
இந்த பாறை வந்துன்னா கிலோ 1300 ரூபா கொடுப்போம் கிலோ.
சரி சரி சரி. இப்போ வந்தானா கடை துறக்க பாருங்க, வியாபாரம் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து நல்லா கொஞ்சம் இது இல்லைண்ணே. என்ன விலை?
400 ரூபா கிலோ.
400 ரூபா. என்ன நண்டு டிஃப்ரெண்டாக இருக்கு. என்ன நண்டு? குரக்க நண்டு சொல்கிறோம். அப்படியா? குரக்க நண்டு என்ன? என்ன விலை இது?
1000 கிலோ வாழை மீன்.
இது என்ன விலை?
இது வந்து 600 ரூபா கிலோ.
என்ன குண்டு மண்டானோ அதான்?
ஓ சொல்ல மாட்டேன், 1000.
என்ன விலை? 1000. ரைட். இப்படி பார்த்தீங்கன்னா இருக்கா. அண்டே பார்த்தீங்கன்னா சனமையில் ஏன்டா கன்சர்ட் பாரணை கடைசி நாள் சுரம்பர் முடிஞ்சது. இன்றைய பாரணை. இனிமேல் நாளையிலேருந்து கூடுதலான சனம் வந்து மாற்றி சாப்பிடணும், மீன் சாப்பிட வருவினம். இதில் வந்து கால் கிலோ எவ்வளோ? கால் கிலோ, கால் கிலோ வந்து 200 ரூபா. கூட பேர் வந்து நெத்திரியெல்லாம் வேண்டி கொண்டிருக்கணும். அப்படியே
அரை கிலோ 1000 கிலோ 1000 போடும். அரை கிலோ
சீலா மீன் இருக்குது. சீலா வந்து 600 ரூபா என்ன?
அரை கிலோ 600.
அரை கிலோ வந்து 600 ரூபா, 1200 ரூபா. இங்கே வந்து கிலோ தான் விற்கிற பாருங்க. அப்படியே வந்து பண்ணிட்டு போய் மக்கள்.
கிலோ 500. கிலோ 500.
இல்லை அதே நேரத்தில் அம்மா அம்மாள் விற்று கொண்டிருக்கிறா. குண்டு மண்டான் இருக்குது, மற்றது சீலா இருக்குது. இது என்ன மீனம்மா?
மதலை
மகரை இருக்குது. நல்ல மீன் மகரை.
அவ்வளோ பெருசா பெருசு.
ஆ ரைட்டு. இந்த பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இவ்வளோ தான் வந்து கொடிகாம சந்தை, அதாவது கன்சர்ட் பாருன்றபடியாக இன்றைக்கு இவ்வளோ தான் சந்தை. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நான் கொடிகாம மீன் சந்தையை காட்டிப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா கொடிகாம மரக்கறி சந்தை இருக்குது. அதுக்கு முன்னே இங்கே தேங்காய் என்ற விலைவெல்லாம் அப்படி போட்டு பார்த்துட்டு நாங்கள் மரக்கறி என்ற விலை விவரத்தை பார்ப்போம். பாருங்க, தேங்காய் வந்து இவ்வளோ மூட முடியாது இருக்குண்டு. கொடியாமத்தில் உண்மையில சொல்ல போனால் தேங்காய் மலிவு. இங்கே பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 210 ரூபாய் குடிக்கணுமா. நம்மளால இப்போ இந்த தேங்காய் என்ன விலை? இப்படி இது என்ன விலை வரும்?
170 ரூபா.
170 ரூபா. என்ன மற்ற இடங்கள் மேலே இங்கே தேங்காய் மலிவு என்ன? கொடியாமத்தில் தேங்காய் மலிவாரு. பாருங்க எவ்வளோ மூட மூட தேங்காய்னு சொல்லி. கொடியாம சந்தையிலேருந்து அங்கே வேறு இடங்களுக்கு வந்து தேங்காய் போய் கொண்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு மகேந்திரா வட்டாவில் தேங்காய் ஏறி கொண்டிருக்கு, வேறு வேறு சந்தைகளுக்கு போய் கொண்டிருக்கு. தேங்காய் என்ன போகுது? யாழ்ப்பாணது. என்ன யாழ்ப்பாண சந்தைக்கு போகுது.
மூட மூடையாக தேங்காய் அப்படியே போய் கொண்டு பாருங்க. இது 120. இது வந்து 120 ரூபா. இங்கே ரெண்டு இது வந்து 160 ரூபா. அம்மா வந்து தேங்காய் அப்படின்னு இருக்காங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணாண்ட பேர் என்ன?
பேர் வந்து எனக்கு திலீப் குமார்.
எவ்வளோ நீங்கள் தேங்காய் வியாபாரம் செய்கிறீங்க?
நாங்கள் வந்து ஒரு 40 வருஷம்
40 வருஷம் இந்த தேங்காய் வியாபாரம் தான். இங்கே கொடிகாம சந்தையிலாண்ணா?
ஓடியாந்தோம்.
ரைட். இப்போ எப்படி தேங்காய் இந்த விலையெல்லாம்?
தேங்காய் இன்றைக்கு ஒரு விலை வரும், நாளைக்கு ஒரு விலை வரும். இப்போ அங்கால கிலோ கணக்கு 20 ரூபா 30 ரூபா கூடண்டா இங்கே 10 ரூபா கூடும்.
Right right.
அங்கே விலை குறைவாண்டா இங்கே 10 ரூபா குறையும்.
சரி, யாழ்ப்பாணத்தை கூட இங்கே தான் போகிறது தேங்காய் எல்லா இடத்துக்கும் இங்கே.
எல்லா இடம் இப்போ இங்கே இருந்து தான் போகும் தென்மராட்சி.
Right right right. நம்மளா சொல்லுங்க விலை என்ன வேணும்? இந்த தேங்காய் என்ன விலை?
இது வந்து 180.
180 ரூபாண்ணே. இங்கே இது ரைட்.
இது வந்து 150.
இப்போ கிலோ கணக்கு இப்போ கிலோ கணக்கு கொடுப்பீங்கண்ணே.
கிலோ இருக்கும் 200 ரூபா 200.
சரி, இப்போ அந்த வருத்தம் வந்த அப்புறம் தேங்காய் விலையில இப்போ ஓகே ஆயிடுச்சு. முந்தைய இந்த வெள்ளை பூஞ்சை மாடி சொல்லுவோம்
அதை அடித்து அதில் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் ஆமாம் ஆமாம் ஓகே வருது தேங்காய் வருது.
விலை இப்போ ஓகே ஆயிடுண்ணே. ரைட். சரி சரி. இப்போ கோயிலுக்கெல்லாம் நான் கொஞ்சம் கொடுப்பீங்களா? கோயிலுக்கு நிறைய தேங்காய் எடுப்பாங்களா? குறைச்சி கொடுப்பீங்களா?
கோயிலுக்கு நாங்கள் வந்து இப்போ கோயிலுக்கு அனுப்பிச்சுன்னா ஒரு ஓரளவு சைஸ்கள் அப்போ அது ஒரு 120 ரூபா 130 ரூபா அப்படி கொடுப்போம்.
ஆ சரி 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 சரியா.
அந்த சின்ன தேங்காய். பெருசுகள் வந்து கிலோ தேங்காய்ண்டா அது அவன் கோயிலுக்கு தேவைப்படாது பெரிய.
ஆமாம். ஓ
அப்போ ஓரளவான காய் 120 ரூபா
எப்படி போய் இப்போ வியாபாரங்கள்?
பரவாயில்ல. சும்மா என்ன நடுவே செய்தானே அதைத்தான் செய்யலாம் மாதிரி என்ன.
அதுதான். சரி, ஓகே அண்ணா.
ஓகே.
சரி, சந்திப்போம். பார்த்தீங்கன்னா அந்த கொடிகாம சந்தை வந்து பிலாப்பழ சீசனுக்கு வந்து பிலாப்பழம் வீடியோ உடைக்க ஃபுல்லாக போட்டிருப்பேன். இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன் விலை காட்டிட்டு உங்களுக்கு வந்து இப்போ மரக்கறி எண்ணெய் விட்டு காட்ட போகிறோம். பாப்போம். பாருங்க, மரக்கறி வியாபாரம் நடந்திருக்கு. இன்றைய பார்த்தீங்கன்னா கன்சரி பாருன்னா அதால் வந்து மீன் சந்தையில் ஆக்கள் இல்லை, இங்கெல்லாம் கூட ஆக்கள் காணக்கூடியா இருக்கும். jaffna Bala பாருங்க, அப்படியே மரக்கறி வியாபாரம் நடந்துருக்கு. ஓகே, நான் மரவள்ளிக்கிழங்கு என்ன இல்லைண்ணா?
பரவாயில்ல 200 ரூபா.
கத்தரிக்காய்
கத்தரிக்காய் கிலோ 200 ரூபா ஒரு கிலோ.
20. மற்ற பீட்ரூட்டு,
பீட்ரூட் 120 ரூபா.
தக்காளி,
தக்காளி 200 ரூபா.
கேரட்,
கேரட் 260 ரூபா.
உருளைக்கிழங்கு,
200 ரூபா 200 ரூபா.
வாழைக்காய், கோவா, புடலங்காய், வெங்காயம் என்ன,
வாழைக்காய் 100 ரூபா. கோவா 200 ரூபா. புடலங்காய் 200 ரூபா. சின்ன வெங்காயம் 240 ரூபா.
பைத்தங்காய்,
பைத்தங்காய் 400 ரூபா.
பூசணி,
பூசணிக்காய் 50 ரூபா.
வெண்டி,
வெண்டைக்காய் 180 ரூபா.
பச்சை மிளகாய்.
பச்சை மிளகா 180 ரூபா.
ஓகேண்ணா. அண்ணாட பேர் என்னண்ணா?
எனக்கு முழு பேர் காந்தருவா.
ரைட். எவ்வளோ இல்லாமல் நீங்கள் மரக்கறி வியாபாரம் செய்கிறீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம்.
25 சரிங்க. ரைட். இந்த சந்தையெல்லாம் சரி சரி.
குறையாம.
எப்படி மரக்கறி விலை எப்படி ஏறி ஏறிக்காங்க இருக்கா?
இல்லை, மரக்கறி விலை குறைவு தான். இப்போ இல்லைன்னா அந்த சட்டிக்கு இப்போ விலை மரக்கறி இப்போ மழை குறைவால மரக்கறி மலிவாக
ரெண்டே பாருன்னா இன்றைக்கு எல்லாம் விலை குறைவாக தான் இருக்கேண்ணே.
எல்லாம் விலை குறைவு தான்.
சரி அண்ணா, ஓகே அண்ணா. சரி சரி.
ஓகே, நன்றி. தேசிக்காய் 1500 ரூபா.
ஆ தேசிக்காய் விலை ஓடி மிச்சம் எல்லாமே குறைஞ்சி.
ஓ, தேசிக்காய் விலை கூட அதுவும் குறைஞ்ச, அதுவும் 2400 ரூபாய்க்கு 1500 ரூபா.
ஆ ரைட் ரைட். மிச்சம் எல்லாம் குறைஞ்சான் இருக்கேண்ணே.
ஆமாம்,
சரி ஓகே. கீரை இல்லை மாதிரி?
கீரை 100 ரூபாண்ணே.
ஓகே ஓகே சரி. ஆனால் என்ன விலை பூசணிக்காய்? 100 ரூபா. பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் கிலோ 100 ரூபா. அங்கே உள்ள பூசணிக்காய் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து பிலாப்பழம் சேர்ந்து பிலாப்பழம் இருக்கிறா எல்லாமே சீசன் முடிஞ்சுது. இல்லை வேறு ஆனால் முருங்கை என்ன விலை?
முருங்கைக்காயா காக்கில் 80 ரூபாய்க்கு.
கால் கிலோ 80 ரூபா முருங்கைக்காய். இன்றைய பார்த்தீங்கன்னா கூடுதலாக எல்லா மீன் சந்தையுமே ஆக்கள் கூட வேணும்டா கன்சரி பாறைனை இன்றைக்கு தான் மார்க்கெட் சந்தை கூட விட எல்லா இதை விரதம் முடியாது. அதுக்கு பிறகு தான் கூட மீன் சந்தையில் ஆக்களை காணக்கூடியா இருக்கும். இல்லை பாருங்க பாவைக்காய் இருக்குது. பாவைக்காய் வந்து கிலோ 500 ரூபாயாம். அப்படி எங்களை பார்த்தீங்கன்னா பழங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்குரிய பூஜை சாமான்கள் எல்லாமே அங்கே வைத்து கொண்டிருப்பினோம். என்ன இல்லைண்ணா கிலோ?
பப்பாளி கிலோ 100 ரூபா விற்கிறேன்.
கிலோ 100 ரூபா. நம்ம இங்கே இது என்ன மாம்பழம்? அம்பளவியே என்ன விலை?
ஆம்பளை கிலோ 200,
கிலோ அம்பளம் 200 ரூபா. அங்கே விளாட்டு இருக்குது.
விளாட்டும் கிலோ 200,
விளாட்டும் கிலோ 200 ரூபா. அங்கே மாதிரி விளாம்பழம்
விளாம்பழம் கிலோ 200.
இப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இது பழங்களோட விலை விவரம் தான். இப்போ வந்து கொடிகாம சந்தையில் அப்படியே பழங்களோட விலை.
நேற்றைய விட அருவாதி விலை உண்டாக்கி
ஆ ரைட் ரைட். இன்றைக்கு பாருனானே விலை குறைஞ்சிருக்கு.
எல்லாம் முடிஞ்சு இன்றைக்கு அருவாதி விலை உரை.
சரி சரி. கொடிகாம சந்தை வந்து அவங்களுக்கு பிலாப்பழம் சீசனுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது இப்போ பிலாப்பழம் இல்லையா ஆகுமாண்டா. ஆனால் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா இங்கே தான் பிலாப்பழம் காணக்கூடிய இருக்கு பாருங்க. அதில் 3 பிலாப்பழம் தான் இருக்குது. அன்னைய காணையில் இப்போ வந்து அருந்தல் அப்போ கொஞ்சம் விலை கூட தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்குரிய பூஜை சாமான்கள், அதாவது பட்டுல இருந்து முழு சாமான் எல்லாமே இங்கே அதாவது ஒரு வீட்டில் 31 செஞ்சால் அந்த அதுக்குரிய சாமான்கள் எல்லாமே இங்கே வந்து வேண்டலாம்.
போங்க ஐயா, சொல்லுங்க.
ஐயாவோட பேர் என்ன?
என் பேர் சிவதாசா, ஸ்ரீ வெற்றில கடை உரிமையாளரா.
ஆ right right.
சரி, ஓகே. நாங்கள் மேலே போட்டு பிடிங்க.
சரி, இந்த ஸ்ரீ வைத்தலை கடை எவ்வளோ நீங்கள் வியாபாரம் செய்கிறீங்க?
என்ன கேட்க போறீங்க தம்பி, சொல்லுங்க. ஓ, 43 வயசு.
42 வருஷமாக செய்கிறீங்க. ரைட். என்னென்ன விற்கிறீங்க வெத்தலை? வேறு என்ன விற்கிறீங்க?
கோயில் அவசர திரவியம், அவசர பொருட்கள், புது வீட்டு நாள் சாமான், அத்திவார சாமான், கோயில் கும்பாச சாமான், செத்தவடி சாமான், கிருவ சாமான் எல்லாம்.
ஆ எல்லாம் வீட்டு அந்தி அட்டி சாமான் எல்லாமே
எல்லாம் ஆந்திர சரி, ஆந்திரடி சவுண்டி எல்லாம் நம்பி வரலாம்.
எல்லா சாமானும் விற்கிறீங்க. ரைட்டு. வெத்தலை என்ன விலை இப்போ போகுது ஐயா?
இன்றைக்கு 7 ரூபா 50.
ஒரு வெத்தலை ஒரு ரூபா தானே?
ஓ ஓ, பார்க்க 1200 ரூபா கிலோ.
பாக்கு சீவர் எல்லாமே விற்கிறீங்க. ரைட் ரைட்டு ரைட்டு. ஐயா எப்படி போகுது வியாபாரம் இங்கே?
நல்ல வியாபாரம். இந்த கந்தையத்தி முடிஞ்சால் இன்றைய பார்க்கணும் தானே, எந்த வியாபாரம் இல்லை. போன கிழமை நல்ல வியாபாரம்.
சரி சரி.
கப்பல் பழம் இருக்குது கிலோ 300 ரூபா.
ஆ
செவ்வாய் பழம் 450 ரூபா கிலோ. மருத்துவ பழம் 150 ரூபா. கதளி பழம் 150 ரூபா கிலோ. இரத பழம் 150 ரூபா கிலோ. நேத்திரா 500 ரூபா கிலோ.
சரி.
சரி,
எப்படி இருக்கு வியாபாரம் இங்கே உங்களுக்கு சந்தைக்கு?
எனக்கு நல்ல வியாபாரம்.
சரி.
நாங்கள் பழைய வியாபாரி தானே.
வெத்திலேட்டா ஸ்ரீ வெத். ஆமாம், தேடி வா.
ஸ்ரீ வெத்தில கடைன்னா இங்கே ஏன் தெரியும் கேளுங்க.
சரி, ஓகே. இந்த பாருங்க, சந்தையில் வந்து ஒரு அம்மா வந்து பெட்டிகள் பின்னி விற்று வந்துருக்காங்க. இந்த பெட்டிகள் நீத்தி பெட்டி சுலகம் எல்லாமே அம்மாவே செஞ்சு விற்று வந்துருக்கிறேன். அம்மாவோட பேர் என்ன?
அம்மா இந்த பேர் கண்ண அம்மா.
ரைட். நீங்களே பின்னி இதில் வைக்கிறீங்க, விற்கிறீங்க அப்படி?
ஓ, நான் நம்புறேன்.
ரைட். எவ்வளோ டைம் ஆகும் அப்போ? இப்போ என்ன பண்ணீங்க இது பெட்டியா?
இப்ப மூடலை.
ஆ அப்படி இதான பண்ணுறீங்கண்ணா. எவ்வளோ நேரம் பிடிக்கும் செய்ய உங்களுக்கு? ஒரு
ஒரு நாளைக்கு ஒரு நீட்டு பொட்டியால் வைக்கிறேன். ஒரு நாள் 3 நாளைக்கு ஒரு பொட்டியால் வைக்கிறேன்.
ஆடா ஆ அப்போ என்ன விலை இது விற்பீங்க?
இது 300 ரூபா.
ஆ ஒரு நாள் ஃபுல்லாக பின்னி ஃபுல்லாக வேணாம். பார்த்தீங்களா, அம்மாவுக்கு இப்போ இந்த பெட்டி தான் பின்னி கொண்டிருக்கா. இதில் விலை வந்து 300 ரூபா. அதை விட பார்த்தீங்கன்னா அம்மா வந்து இதில் பழங்களும் வச்சு நிறைய வைத்து கொண்டு இருக்கா. பாருங்க, தேங்காய் லோட் ஃபுல்லாக அடிக்க முடிஞ்சது. அப்படியே யாழ்ப்பாணத்தில் உள்ள நிறைய இடங்களுக்கு இங்கே என்ன தேங்காய் போகிறது.